வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். இன்றைக்கி மாடித்தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன விஷயத்தை தான் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஜென்ரலான விஷயம். அந்த ஜென்ரலான விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம்னா, காலையில் நான் வந்து எந்திரிக்கும் போது செல்லை எடுத்து பார்ப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது ஃபேஸ்புக்கில் ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. என்ன நியூஸ்னால், வர 9ஆம் தேதி வந்து மாநில அளவிலான வந்து பஸ்ஸு ஸ்ட்ரைக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எதுக்காகனா, அவங்க ஊதிய உயர்வு ஒப்பந்தப்படி 4 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் கவர்மெண்ட்டு. அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒன்றுக்கு முன்னுக்கு பின்னு முரணாக இருந்தனால அவங்க வந்து இல்லை நாங்கள் 9ஆம் தேதி அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. அது ஜென்ரலான விஷயம். அது கீழே கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஜென்ரல் பப்ளிக்ன்ற பேரில் சில பேர் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. இவங்களுக்குன்றது நான் மரியாதையாக சொல்கிறேன். ஆனால் அது கீழே வந்தது இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. பொங்கல் டைம் வந்தால் காசு காசுன்னு வந்து நின்றுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து வேலைலாம் கொடுக்கக்கூடாது, வீட்டுக்கு வீடு விரட்டி விடணும். இது கீழே கமெண்ட்ஸ் வந்தது. அது கீழே போட்டிருந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து அவங்களும் மனுஷங்க தானே, நான் கேட்குறேன், அவங்களும் மனுஷங்க தானே. அவங்க வீட்லேயும் குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களும் சாப்பிடணும்ல, ஒரு வேளையாவது அவங்களும் சாப்பிடணும்ல. உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் சாப்பிட்டா மட்டும் போதாதுங்க, அவங்களும் சாப்பிடணும். அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும். சரிங்களா? இதை வந்து யாரையும் எடுத்தோன்னே எது தெரிஞ்சு பேசக்கூடாது. அது பேசுகிறதா இருந்தால் அவங்களுக்கு அந்த தகுதி இல்லை. ஸோ நீங்கள் வந்து பெரிய ராயல் அப்படிலாம் நீங்களும் சாதாரணமானதான், நீங்களும் அந்த பஸ்ஸில் நீங்கள் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க, எல்லாமே இருக்குது. கவர்மெண்ட் சொன்னபடி 5% வரையிலான, சரிங்களா, 5% வரையிலான ஊதிய ஒப்பந்தம், ஊதிய உயர்வுன்னு போட்டுங்க. 5%னா அவங்க பேசிக் ஃபேர் இருக்குது பார்த்தீங்கன்னா, பேசிக் ஃபேர்ன்றது அவங்க சேரும் போது, வேலைக்கு சேரும் போது பேசிக் ஃபேர் வந்து ஒரு 1000த்துலேருந்து 1500 இருக்கு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து 5% தான் கூடுமே தவிர, சரிங்களா, இவங்க அவங்க வாங்குற கரண்ட் நெட் ரேட் இருக்குது பார்த்தீங்கன்னா, நெட் ரேட்லேருந்து 5% கூடாது. நீங்கள் ஐடி கம்பெனியில் வேலை பார்ப்பீங்க, உங்களுக்கு ஹைக் போடுவான், 1000 2000 கூட ஹைக் போடுவான். அந்த ஹைக்கை நீங்கள் வாங்குவீங்க, சரிங்களா? அவங்களுக்கு ஹைக் போடக்கூடாதா? இல்லை நான் கேட்குறேன், அவங்களுக்குலாம் ஹைக்கே கொடுக்கக்கூடாது. இன்ன வரைக்கும் பென்ஷன் கொடுக்காம இருக்காங்களே, அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? கவர்மெண்ட்லேருந்து ஸ்கீம்லேருந்து 55 வயசு இப்போ 60 வயசு ஆனவங்க வீட்டில் இருக்காங்க, ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு பென்ஷனே கொடுக்கறது இல்லையே. இவங்களோட காசு தான், தொழிலாளர்களோட காசை எடுத்து தான் கவர்மெண்ட் வேற எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வர லாபத்தை மட்டும் எடுக்குது. அப்போ அவங்களுக்கு காசு யார் கொடுப்பா? இதெல்லாம் நீங்கள் ஏற்று கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு தேவை வந்து இந்த தீபாவளி டைம் பொங்கல் டைம் ஆனால் பஸ்ஸு ஓடிட்டே இருக்கணும். சரி, ஓடிட்டே இருக்குங்க, பஸ்ஸு ஓடிட்டே இருக்கு. ஏன் ஆம்னி பஸ்ஸில் ஏற வேண்டியதானே? 2000 3000 கேட்குறான்னு மட்டும் வேமா கம்ப்ளைண்ட் மட்டும் ரைஸ் பண்ணுறீங்க. 2000 ஏற்றிட்டாங்க, 3000 ஏற்றுறாங்க. சென்னையிலேருந்து மதுரைக்கு வர்றதுக்கோ சென்னையிலேருந்து திருநெல்வேலி போகிறதுக்கோ 8000 கேட்குறாங்கன்னா கொடுங்க. அவங்க பஸ்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க, சொல்லுவீங்க நீங்கள். இவங்களும் பஸ்ஸை மெயின்டைன் பண்ண தாங்க செய்கிறாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலைங்க. ஒவ்வொரு டிரைவரும் கண்டக்டரும் ஒன்றுமே இல்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடைக்கானலுக்கு நான் போகிறேன். நான் போயிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் வந்து வால்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வால்வு வந்து வெடிச்சிருச்சு பஸ்ஸில், சரிங்களா? இந்த வால்வு வெடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு டிரைவரோட சொந்த காசுலேருந்து 350 ரூபா அந்த வால்வு வந்து ஒரு சின்ன வால்வு, இந்த இவ்வளோ சைஸ் தான் இருக்குது. அந்த வால்வோட சைஸு மொத்தமே இவ்வளோ தான் இருக்கும். ஒரு ஓவல் ஷேப்பில் தான் இருக்குது அந்த வால்வு வந்து. அந்த வால்வோட விலை 350 ரூபா. நான் கண்டக்டர்கிட்ட என்ன கேட்குறேன், என்னண்ணே இந்த வால்வு வந்து டிப்போவில் கொடுத்து காசு வாங்குவீங்களான்னு. அது எத்தனை வருஷம் ஆகுமான்னு யாருக்கு தெரியும்? மேலே இது எழுதி கொடுத்து சைன் போட்டு வாங்கி வந்து ஒன்றும் இல்லை, அந்த வால்வை நீ கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தா தான் அந்த வால்வை நான் மாட்டுவேன்னு சொல்லி உட்காந்துருந்தாங்கன்னா 4 நாள் ஆனாலும் அந்த வண்டி அங்கே தான் நிற்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்கு காசு இல்லை. இன்னும் சின்ன சின்ன விஷயம் சொல்லலாம், நிறைய விஷயம் சொல்லலாங்க. அதில் வந்து இப்போ குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் பசங்களுக்கு இலவச பாஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இலவச பாஸ்க்குரிய காசு கொடுக்கணும்ல. இப்போ நீங்களே ஒரு வண்டி வச்சுருக்கீங்க, ஒரு ஆட்டோ வச்சுருக்கீங்க. ஆட்டோவில் வச்சுக்கிட்டு உங்கள் ஏரியா பசங்களை ஃபுல்லாக நீங்கள் கொண்டு போய் ஸ்கூலில் இறக்கி விடுங்க, பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு உங்களுக்கு காசு கொடுக்கல, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எத்தனை நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயாக ஓட்டுவீங்க? யாரும் எடுத்தெறிஞ்சோடனே பேசக்கூடாதுங்க, அந்த ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு இதை மாற்றிக்கோங்க. ஏன்னா இதை பார்க்க பார்க்க கமெண்ட்ஸ் படிக்க படிக்க எனக்கு கோவம் தான் வருது. அதில் ஒரு மனுஷன் வந்து ரொம்ப இதாக போட்டிருக்காரு, இவங்க எல்லாம் வந்து வீட்டை விட்டு வேலையை விட்டு விரட்டி விடணுமா? விரட்டி விட்டு நீங்கள் வண்டி ஓட்ட போகிறீங்க? வேகமாக சொல்கிறீங்க. இவங்கள வந்து வீட்டை விட்டு இவங்க அதாவது வேலையை விட்டு துரத்தி விடணுமா? துரத்தி விட்டுட்டு புது ஆளை தூக்கி உள்ளே போடணுமா? எத்தனை வேக்கன்சி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? 639 வேக்கன்சி இருக்குது இன்னும். ரிட்டையர் ஆகி போனவங்களுக்குலாம் வந்து அந்த அவங்க போனவங்க அவ்வளோதான். இப்போ இருக்கிறவங்கள வந்து டெய்லி நீ வண்டி ஓட்டி ஆகணுன்றாங்க. மொஃபசல் பஸ்ஸு ஒரு நார்மலாக வந்து மொஃபசல் பஸ்ஸை வந்து 24 ஹவர்ஸ் அவங்க ஓட்டணும். கணக்கு 18 மணி நேரத்துலேருந்து 23 மணி நேரம் வரைக்கும் அவங்க ஓட்டணும் ஒரு வண்டியை. அப்படி ஓட்டும் போது ஒரு வாரத்துக்கு அதிகபட்சம் 3 ட்ரிப் அடிப்பாங்க. ஒரு கண்டக்டர் டிரைவர் வந்து ஒரு வாரத்துக்கு 3 ட்ரிப் அடிப்பாங்க, சரிங்களா? ஒரு குரூப் வந்து 3, இன்னொரு ரெண்டு பேர் வந்து 3, ஸ்பேருக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு நாள், அவங்க கணக்கு பண்ணால் 7 நாள், 7 நாள் இந்த ஓட்டிகிட்டே இருக்கணும் ஒரு வண்டிக்கு, சரிங்களா? அந்த வண்டி ரெகுலராக ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த வண்டிக்கு எந்த ஒரு சின்ன விஷயம்னாலும் அவங்க பார்த்து அவனை எழுதி வச்சா வண்டியில் என்ன பிரச்சனை இருக்குது. ஏன்னா லைனில் போகிற வண்டியை வந்து என்றைக்குமே வந்து நீங்கள் க்ளீனாக வச்சுருக்கணும். அதுக்குன்னு இதுக்கு முந்தின ஆட்சியில் கூட இருந்தப்போ கூட வந்து வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணாங்க. நான் சொல்லப்போனால் ஓப்பனாக சொல்லலாம், அதான் உண்மை. அந்த ஆட்சியில் கூட வந்து வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணாங்க. அதாவது ஜெயலலிதா அவங்க அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, மதிப்புக்குரிய ஜெயலலிதா அவங்களோட பீரியடில் வந்து வண்டி கூட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. வண்டி பார்க்க புது வண்டியாக இருக்கும், நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணாங்க. இப்போ வண்டியை நான் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டா இருக்காங்க, வண்டியை துடைக்கிறது கூட கிடையாது. வண்டியை பார்க்கவே ஏறுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தான், அந்த லட்சணத்தில் தான் இருக்குது வண்டி. ஒவ்வொரு வண்டிக்கும் ஸ்பேருன்னு ஒன்று வச்சுருக்கணும். இந்த ஜாமான் இல்லையா, அடுத்த நிமிஷம் அந்த ஜாமானை மாற்றி அந்த வண்டியை லைனில் விட்டா தான் உங்களுக்கும் காசு கிடைக்கும். இதை நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக பேசுகிறேன் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து பேசுகிற யாருக்கு சாதகமாக பேசுகிறேன்னா ஸ்டாஃபுக்கு தான் சாதகமாக பேசிகிட்டு இருக்கேன் நான், சரிங்களா? ஏன்னா எங்கள் அப்பா இதே ஃபீல்டில் இருந்தார், அதனால தான் நான் வந்து எனக்கு இந்த இவ்வளோ கோவம் வருதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, கோவம் வர்றது உண்மைதாங்க. இது எங்கள் அப்பாவுக்கு இருக்கிறனால தான் கிடையாது, எல்லாரோட அப்பாவுக்காகவும் நான் சேர்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்பாக்காகவும் அண்ணனுக்காகவும் தம்பிக்காகவும் என் கூட படித்தவங்க எல்லாரும் இந்த லைனில் இருக்கும் போது அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேச மாட்டீங்களே யாருமே. வந்து எப்போ எதை கேட்டாலும் காசு பிரச்சனை காசு பிரச்சனைன்றாங்கன்னா அவங்க வீட்லேயும் சமையலுக்கு அடுப்பு எரியணும்.
சரிங்களா? உங்கள் வீட்டில் மட்டும் எரிஞ்சால் போதாது, அவங்க வீட்லேயும் சேர்த்து எரியணும். ஸோ சோசியல் மீடியாவில் இருக்கேன்றனால நீங்கள் உங்கள் தலைமையில் இரண்டு கொம்புகள் முளைத்தால் அதுக்காக ஒன்றும் செய்ய முடியாது. கொம்பை வெட்டிடலாம், அது வேறு விஷயம். ஸோ பார்த்து பேசுங்க, யாராக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசி அவங்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க. அவங்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து பாருங்களேன். ஏன்னா கண்ணு முழிச்சு அவங்க நைட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு ஓட்டுறாங்க. அவங்களும் ஒரு அசந்துட்டா என்ன செய்வீங்க? இப்போ நீங்கள் மலையிலேருந்து இறங்கி வரீங்க, ஊட்டியோ கொடைக்கானலுக்கோ எங்கேயோ போகிறீங்க, போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவர் ஒரு செகண்ட் அசந்துட்டாருன்னா வண்டியில் பிரேக் பிடிக்கலப்பா, என்னப்பா செய்வ? வண்டியில் பிரேக் பிடிக்கல, நீங்கள் வரீங்க, வரும்போது அவர் மிதிச்சு மிதிச்சு பார்க்குறாரு, பிரேக் பிடிக்கல, என்ன செய்வீங்க அந்த இடத்துல? ஸ்பேர் பார்ட்ஸ்னு ஒன்று இருக்கணுமே வண்டியில் இருந்து கரெக்டாக அவங்க மெயின்டைன். அவங்க வண்டி ஏறும் போது அவங்க மிதித்து பார்க்குறாங்க, பிரேக் நிற்கிது. ரன்னிங்கில் பிரேக்கு இதாயிருச்சுங்க, என்னங்க செய்வீங்க நீங்கள்? அங்கே வந்து சொல்லுவீங்களா நீங்கள்? எல்லாமே ஓன் பிரச்சனை தான் சொல்லுவீங்களா? சொல்லலாம் முடியாது. அங்கே வந்து நீங்கள் வண்டி ஸ்பேர் அவங்க எல்லாமே எழுதி கொடுப்பாங்க. சரிங்களா மக்களே? அதனால் எல்லாரையும் வந்து கொஞ்சம் தப்பாக எடை போடாதீங்க, தப்பாக எடை போடாதீங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து உரிமை கொடுங்க, மரியாதை கொடுங்க. அவங்க உங்களை நல்லா சேஃபாக தான் கூட்டிகிட்டு வருவாங்க, சேஃபாக தான் ஏதாவது செய்வாங்க உங்களுக்கு. சரிங்களா? எடுத்தோடனே கமெண்ட்ஸில் வந்து அவனே இவனே இல்லை தேவையில்லாத பேச்சு. ஸோ பார்த்து பண்ணுங்க. எல்லோரும் நல்லா இருப்போம் தான் கேட்டுக்கொள்கிறேன். கவர்மெண்ட் பண்ணுற தப்புக்கு இவங்களை குறை சொல்கிறதுல ஒரு பிரயோஜனம் உங்களுக்கு கிடையாது. அவங்களும் மனுஷங்க தான். நன்றி, வணக்கம்.